குயிலோசை கேட்கிறது குவலயமே வருக. விதை தூவி விருட்சமென விழுதூன்றி வளர்க. குறைந்திருக்கும் அறிவியலை புனைகதையாய் தருக. விதந்துரைக்கும் செழியனென வினைத்திட நான் ஒளிர்க.
பரம்பொருளை.
மிக பலமாய் மிக புகழாய் விளங்கிடுவாய் வாழ்க. மென்மொழியே செந்தமிழே என்னுயிரே வாழ்க. சர்வமங்கலம் ஆகட்டும் இங்கு சகல மலங்களும் ஆரட்டும்.
அடுத்து சோலைக்குயில்.
ஆளுமை என்ற பயிற்சி நெறி, ஆளுமை தொடர்பான உளவியல் சார்ந்த பயிற்சி நெறி கடந்த ஆறு மாதங்களாக ஞாயிற்றுக்கிழமை தோறும் வெளிச்செட்டியிலே நடைபெற்று அதனுடைய பல வகையான பரீட்சைகளிலே சித்தி அடைந்த அவர்களுடைய சான்றிதழ்களை இப்பொழுது எங்களுடைய மதிப்பார்ந்த மூத்த கவிஞர், முன்னாள் பலாலி ஆசிரியர் பயிற்சி கலாசாலை அதிபர் கவிஞர் சோ பத்மநாதன் அவர்கள் வழங்குகிறார். சான்றிதழை சிறந்த பா நிதானம் தப்பாது விடப்பட்டதாக தவறாது செய் கவிதை எழுது பிறப்பித்தாய் இதற்கு பல விடயங்களை இணைந்தவர் வகுப்பிலே.
solaikkuyil அவைக்காற்றுக் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு தற்போது ஆரவாரமின்றி முப்பத்தி ஏழு ஆண்டுகளை அடைந்திருக்கின்றது. இந்த களம் ஆரம்பிக்கப்பட்ட நாளிலே நாடகத்துக்கான பயிற்சிகளை வழங்கி கூடுதலாக வட இலங்கை சங்கீத சபையின் பரீட்சைகளுக்கு பரீட்சார்த்திகளை சிறந்த முறையிலே அனுப்புகின்ற ஒரு நிறுவனமாக ஆரம்பிக்கப்பட்டது. தொடர்ந்து இந்த நிறுவனமானது உளவள துணை செயற்பாடுகளை முன்னெடுத்து உளவள துணை வழங்குகின்ற ஒரு நிறுவனமாக தன்னை வியாபித்திருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இந்த நிறுவனமானது பல நூல்களை வெளியிடுகின்ற செயற்பாடுகளை முன்னெடுத்து வந்திருக்கிறது. காலத்துக்கு காலம் தேவைக்கேற்ப நூல்களை வெளியிட்டிருக்கின்றது.
செய்வன திருந்தச் செய் என்று ஒரு பழமொழி உண்டு. கோகிலா மகேந்திரனிலே நான் அதை பார்க்கிறேன். எதை செய்தாலும் செய்வன திருந்தச் செய். இது எங்களுடைய ஒரு மரபு. நான் கோகிலாவை நேசிப்பதற்கு காரணம் முதலாவது அவருடைய எழுத்துக்கள், இரண்டாவது அவருடைய வாழ்க்கை முறை. நாங்கள் எவ்வளவுதான் முயன்றாலும் அவரை போல வாழ முடியாது என்பது எனக்கு தெரியும்.
உண்மையில் கோகிலா மகேந்திரன் அம்மையார் அவர்களுடைய அறிமுகம் என்பது ஒரு ஆசிரிய பணிக்கு அப்பாலே ஒரு ஆசிரியராக நாங்கள் இன்றைக்கு பொறுப்பெடுத்திருக்கக்கூடிய அனைவருமே ஆற்ற வேண்டிய சமூக கடமைகளை எங்களுக்கு எடுத்துச் சொல்லி நிற்கிறது. அவர் மிக லாவகமாக அந்த உள வள துணையிலே ஆற்றுப்படுத்தலிலே அவர் ஒவ்வொருவரையும் வழிநடத்திய விதம் சிலாகிப்பதற்குரியது. அவரை ஒரு ஆசிரியராக அல்லது நாவலாசிரியராக அல்லது சிறுகதை படைப்பாளியாக அல்லது ஒரு கவிதை படைப்பவராக அல்லாமல் அதற்கும் அப்பாலே அவருடைய அந்த சமூகம் சார்ந்த சிந்தனைகள், அவர் அதற்காக அவர் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய சிரத்தைகள் எல்லாமே அவருடைய ஒவ்வொரு படைப்பாக்கங்களிலும் வழியாக வெளித்தருகிற போது எங்கள் கண்முன்னே உலாவி வந்த எங்களை வழிப்படுத்திய ஒருவருடைய பேராளுமையை நாங்கள் எப்போதுமே மனதில் நிலைநிறுத்தக்கூடியதாக இருக்கும்.